வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது இந்த தர்ம சக்கரம். இந்த தர்ம சக்கரமானது புத்தர் எமக்கு காட்டிய அஷ்டாங்க பாதை என்பதின் அர்த்தத்தை விளக்குவதாக இருக்கின்றது. இந்த தர்ம சக்கரமானது இந்தியாவின் கொடியிலும் ஸ்ரீலங்காவின் எம்பளம் இலட்சணத்திலும் இருக்கின்றது. அதனை ஸ்ரீலங்காவின் நாணயங்களில் காணலாம், பாராளுமன்றத்தில் காணலாம். இவ்வாறு பல இடங்களில் இந்த இலட்சணையை ஈவன் எங்களுடைய வாகனங்களில் வாகன நம்பர் பிளேட் இலக்கத்தட்டில் இந்த இலட்சணை பொறிக்கப்பட்ட தர்ம சக்கரத்தை கொண்ட அந்த இலட்சணை பல இடங்களில் காணப்படுகின்றது. இந்த 8 அஷ்டாங்க மார்க்கம் என்பது சரியான பார்வை, சரியான நோக்கம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்வாதாரம், சரியான முயற்சி, சரியான விழிப்புணர்வு, சரியான கவனம் என்று எட்டு வழிகளை எங்களுக்கு போதித்து காட்டுகின்றது. எங்களுக்கு அது ஒரு வழியாக காணப்படுகின்றது. விருப்பு வெறுப்பு அறியாமை என்ற துன்பங்களை அழித்தொழிப்பதற்கு சாத்தியமாக இந்த 8 பாதைகளும் நமது வாழ்க்கைக்கு உதவுகின்றன. இந்த 8 பாதைகளையும் நாங்கள் பின்பற்றுவோமானால் துன்பமின்றி நம்மால் வாழ முடியும். அந்த துன்பத்தை ஒழிப்பதற்குரிய பாதைகளாக இந்த 8 வழிகளும் காணப்படுகின்றது. நலம் பயவா வினைகளை அழிக்கவும், நலம் பயக்கும் வினைகளை ஆற்றவும், மனதை தூய்மைப்படுத்தவும் இந்த அஷ்டாங்க வழிகள் எமக்கு உதவுகின்றன. ஸோ முதலாவது இந்த அஷ்டாங்க பாதையாக நாங்கள் பார்க்கிறது சம்மா திட்டி. இது பாலி மொழியில் புத்தர் தமது போதனைகளை ஆற்றியதால் இன்றும் பாலி மொழியில் அவருடைய போதனைகள் தான் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கின்றது. ஆனால் அவருடைய போதனைகள் பாலி மொழி. ஆகவே அந்த பாலி மொழியில் தான் சம்மா திட்டி என்று சொல்லப்படுகின்றது. அது ரைட் வியூ, சரியான பார்வை, உள்ளதை உள்ளவாறு புரிந்து கொள்ளுதல், அதை அவ்வாறே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுதல், அதை பார்த்தல், இதுதான் முதலாவது வழியாக கூறப்படுகிறது. அடுத்த வழியாக காணப்படுவது சம்மா சங்கப்போ, ரைட் இன்டென்ஷன்.
சரியான நோக்கம், அதாவது ஒரு காரியத்தை செய்யும் போது அதன் நோக்கம் வந்து சரியாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு வைத்தியர் வந்து நோயை குணமாக்குபவர். ஆனால் அதே வைத்தியர் வந்து தொற்று நோய் உருவாகினால் எனக்கு நிறைய பேர் என்னை நாடி வருவார்கள் என்று சொல்லி அந்த ஒரு நோக்கம் அவருக்கு இருக்குமானால், அதாவது மனிதர்கள் நோய்வாய்ப்படணும், கஷ்டப்படணும், அப்பொழுது தான் தனது வாழ்க்கை நல்லாக அமையும் என்ற ஒரு நோக்கம் அவரிடம் இருக்குமானால், அவர் நல்ல செய்கையை செய்தாலும் அந்த நோக்கம் காரணமாக அந்த செயல் வந்து பலனை தராது. ஆகவே வந்து இந்த நோக்கத்தை வந்து நாங்கள் வந்து கேள்வி ஞானம், சிந்தனை ஞானம், அனுபவ ஞானம் இவைகளின் மூடாக வந்து நாங்கள் விருத்தியாக்கி சரியான நோக்கத்துடன் நாங்கள் சரியான செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அடுத்தது வந்து சரியான பேச்சு, சம்மா வச்சா, ரைட் ஸ்பீச். இந்த மூன்றாவது விடயமானது சரியான பேச்சை ஒருவர் வந்து கடைபிடிக்கும் நபராக இருந்தால் உண்மை பேசுவோர் உண்மையானவராகவும் நம்பிக்கைக்கு உரியவராகவும் சார்ந்திருக்க தகுந்தவராகவும் பிறருடன் ஒளிவு மறைவற்றவராகவும் இருப்பதில் அவர் உறுதியானவராகவும் இருப்பார். வழக்காடுவோரை சமாதானம் செய்விப்பார். ஒற்றுமையாக இருப்போரை ஊக்குவிப்பார். இசை விணக்கத்தில் மகிழ்வார். இசை விணக்கத்தை நாடுவார். இசை விணக்கத்தில் களிப்புறுவார். தமது சொற்களால் இசை விணக்கத்தை உண்டாக்குவார். அவரது பேச்சு மென்மையானதாகவும் செவிக்கினியதாகவும் அன்பார்ந்ததாகவும் இதயத்திற்கிதமாகவும் மரியாதையுள்ளதாகவும் ஏற்புடையதாகவும் பலருக்கு மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். அவர் சரியான நேரத்தில் உண்மைக்கிணங்க உதவி குகந்த தம்மத்திற்கு ஒழுக்க விதிகளுக்கும் இணங்க உள்ளவற்றையே பேசுவார். அவரது சொற்கள் நினைவில் வைக்கத்தக்கனவாகவும் காலத்திற்கு பொருத்தமானவையாகவும் நன்கு பகுத்தாயப்பட்டதாகவும் நன்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் இருக்கும் என இந்த சரியான பேச்சை உடையவர் எவ்வாறான நபர் என்பதை புத்தர் விளக்கி காட்டியுள்ளார். அடுத்த நாலாவது விடயம் வந்து சம்மா கம்மந்தோ, ரைட் ஆக்ஷன், சரியான செயல்.
ஒரு உயிரை கொல்லுதல், திருடுதல், பாலியல் தீயொழுக்கங்கள், உதாரணமாக கற்பழித்தல், சோரம் போதல் மற்றும் போதை பழக்கம், அதாவது தான் செய்வதோ சொல்வதோ என்னவென்று உணர முடியாத அளவு சுய நினைவிழத்தல், இந்த நான்கு மட்டுமே வந்து தீய செயல்களாக கூறப்படுகின்றது. இந்த நான்கு செயல்களையும் நாங்கள் விலக்குவோமானால் மற்றதெல்லாமே நல்ல செயல்களாக மட்டும்தான் அமையப் போகின்றது. சரியான உடற்செயல்களை கடைபிடிக்கும் ஒருவரை புத்தர் இவ்வாறு தான் வர்ணித்துள்ளார். தடியையும் வாளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் ஒருவருக்கும் தீங்கு செய்யாதிருப்பதில் கவனமாக இருக்கின்றார். அன்பு நிறைந்தவராகவும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையே நாடுபவராகவும் இருக்கிறார். திருட்டுத்தனங்களிலிருந்து விடுபட்ட அவர் ஒரு தூய உயிராக வாழ்கின்றார். ஆகவே வந்து இவ்வாறு ஒரு தூய மனிதனாக வாழ்வதற்கு வந்து நாங்கள் வந்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அந்த நல்ல செயல்களை செய்வதற்கு வந்து நாலே நாலு காரியங்களை நாங்கள் தவிர்த்தாலே வந்து நாங்கள் நல்லவற்றை செய்யவர்களாக இருப்போம். அதாவது உயிர்களை வந்து கொலை செய்வது, உயிர்களை மதிக்கும் போது நாங்கள் எந்த ஒரு உயிரையும் கொலை செய்ய மாட்டோம். ரெண்டாவது திருடுதல் வந்து அதை வந்து நாங்கள் வந்து செய்யாமல் இருக்க வேண்டும். தகாத பாலியல் உறவுகளில் ஈடுபடுதல், விசேடமாக வந்து திருமணம் முடித்த ஒரு நபருடன் நாங்கள் உறவில் ஈடுபடுவதை வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து அதை வந்து அதை செய்யக்கூடாது. மற்றது வந்து போதை பழக்கம், அது வந்து ஒரு கிண்ணம் போதை அருந்தினாலும் எங்களுடைய தியானம், எங்களுடைய சரியாக ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு குறிய அந்த தகுதி எல்லாவற்றையும் நாங்கள் இழக்கிறவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆகவே வந்து சரியான செயல்களை செய்து சரியான நபர்களாக வாழுவோம். அடுத்தது வந்து சம்மா ஆஜீவோ, ரைட் லைவ்லிஹுட், சரியான வாழ்வாதாரம். அதாவது நாங்கள் தொழில்களை சமூகத்துக்கு செய்வதன் மூலம் எமது கடமைகளை எமது தொழில்கள் மூலம் நாங்கள் ஆற்றுகின்றோம். ஆகவே அந்த கடமைகள் நாங்கள் தொழில் மூலம் செய்யும் கடமைகளானது சமூகத்துக்கு நன்மை பயக்குவனவாக இருக்க வேண்டும். ஆகவே சரியான தொழிலை செய்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது.
ஒவ்வொரு மனிதனும் தன்னையும் தன்னை சார்ந்தோரை காப்பாற்றவும் ஒரு தொழிலுக்குள் ஈடுபடுகிறார். ஆனால் அந்த தொழில் மற்றவர்களுக்கு நன்மை தரும் தொழிலாக இருக்க வேண்டும். ஆகவே வந்து பின்வரும் தொழில்களை வந்து நாங்கள் வந்து செய்யக்கூடாது. அதாவது மது விற்றல், சூதாட்டு களம் நடத்தல், கொலை கருவிகள் விற்றல், உயிருள்ள பிராணிகளை அல்லது அவற்றின் மாமிசத்தை விற்றல். நாங்கள் இவற்றை செய்யாவிட்டாலும், அதாவது நாங்கள் உயிர்களை கொல்லாவிட்டாலும், நாங்கள் அதை விற்றால், அதாவது மது அருந்தாவிட்டாலும் அதை விற்றால், ரைட், அது வந்து ஒரு தகாத தொழிலாகத்தான் இருக்கும், ரைட். நச்சு பொருட்கள், கெமிக்கல்ஸ், ரைட், இவற்றையெல்லாம் வந்து நாங்கள் வந்து பாவித்தால் விற்றால் இது எல்லாமே வந்து சமுதாயத்துக்கு கேடு. ஸோ அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஆகவே எமது தொழில் ஆனது பிறரை சுரண்டுவதாக இருந்தால் அதுவும் சரியான தொழில் அல்ல. சமுதாயத்தில் ஓர் உறுப்பினர் என்ற முறையில் தனக்குரிய செயலை செய்து பொது நலனுக்காக தனது திறமையையும் உழைப்பையும் வழங்கி கைமாறாக பெறும் நியாயமான ஊதியத்தை கொண்டு தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் காப்பாற்றினால் அதுவே சரியான தொழில். ஆகவே இந்த தொழிலை நாங்கள் சரியாக செய்ய வேண்டியது வந்து எமது கடமையாக இருக்கின்றது. அடுத்தது வந்து சம்மா வாயாமோ, ரைட் எஃபர்ட், சரியான முயற்சி. 4 முயற்சிகளை புத்தர் இங்கு குறிப்பிடுகின்றார். தீமையால் நலம் பயவாத நிலைகள் உண்டாவதை தடுப்பது, அவ்வாறு அவை உண்டாவினால் அவற்றை விலக்கி விடுவது, இதுவரை இல்லாத நலம் பயக்கும் நிலைகளை உருவாக்குவது, நாலாவது அவற்றை தடைபடாது பராமரித்து வளரச் செய்து முழு வளர்ச்சி அடைந்து முழுமையடைச் செய்வது. இதுதான் இந்த 4 முயற்சிகள். நாங்கள் எதை செய்தாலும் சரியான முயற்சியோடு, நல்ல முயற்சியோடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்தது வந்து சம்மா சதி, ரைட் மைண்ட்ஃபுல்னஸ், சரியான விழிப்புணர்வு. இதுவும் வந்து நமக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இப்போதைய இந்த கணமே நமக்கு மிகவும் முக்கியமானது. நாம் கடந்த காலத்தில் வாழ முடியாது, அது சென்று விட்டது. எதிர்காலத்திலும் நாம் வாழ இயலாது, அது எப்பொழுதும் நம் பிடியில் அகப்படாது, தொலைவிலேயே இருக்கும். நாம் வாழ்வது இந்த கணம் மட்டுமே. நிகழ்கின்ற இந்த கணத்தை பற்றிய விழிப்புணர்வு திறன் நாம் விழிப்புணர்வு திறனை நாம் மேம்படுத்தி கொண்டால் நாம் எதிர்கால செயல்களை முறைப்படுத்தி கொள்ள நமது கடந்த காலத்தை வழிகாட்டியாக பயன்படுத்தவும் நமது இலக்கை அடையச் செய்யும். ஆகவே இந்த பொழுதில் இப்போது என்ற இதில் நாங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது வந்து மிகவும் அவசியம். அடுத்தது வந்து சம்மா சமாதி, ரைட் கன்சன்ட்ரேஷன், சரியான கவனம். ஆகவே நாங்கள் எவ்வாறு எமது கவனத்தை வைத்திருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். மனக்குவிப்பு திறனை வளர்த்து கொள்வது ஆனந்தத்தையோ பரவசத்தையோ அனுபவிப்பதற்காக அல்ல, ஆனால் மாறாக மனதை ஒரு கருவியாக்கி அதை கொண்டு அவர்களது சொந்த உண்மையை ஆய்வு செய்து எங்களது துன்பங்களுக்கு காரணமான அடங்கல்களை அகற்றுவதே சரியான மனக்குவிப்பு. ஆகவே இது வந்து உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து ஆழத்தில் வந்து அந்த நிரந்தர நிம்மதி சாந்தியை அடைய வேண்டுமானால் நிச்சயமாக நாங்கள் வந்து இந்த மனக்குவிப்பு கன்சன்ட்ரேஷன் வந்து எங்களிடம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த 8 பாதைகள், சம்மா திட்டி ரைட் வியூ சரியான பார்வை, சம்மா சங்கப்போ ரைட் இன்டென்ஷன் சரியான நோக்கம், சரியான பேச்சு ரைட் ஸ்பீச், சம்மா வச்சா சரியான செயல், சரியான வாழ்வாதாரம், சரியான முயற்சி, சரியான விழிப்புணர்வு, சரியான கவனம். இந்த 8 விடயங்களையும் நாங்கள் கடைப்பிடிப்போமானால் நிச்சயமாக ஒரு சரியான வாழ்க்கையை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியும். நன்றி.